அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களை, நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 14வது அதிகாரம் 5வது வசனம், கர்த்தர் துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார். துஷ்டர் ஆளுகிற ஒரு ஆளுகை எப்படிப்பட்டதாக இருக்கிறதா? தண்டாயுதத்தை உடையதாய், ஜனங்களை அடிக்கிறதாய், அடிமைப்படுத்துகிறதாய், கோபம் கொள்கிறதாய். துஷ்டருடைய அரசு, அதாவது ஆளுகை இப்படியா தான் இருக்குமா? இப்படிப்பட்ட துஷ்டருடைய ஆளுகையை, அவருடைய காரியங்களை, பதவிகளை, அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம்? முறித்து போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது தேவ பிள்ளையே, அரசாளுகிறவன் தாழ்மை உள்ளவனும் பொறுமை உள்ளவனும் நிதானிக்கக்கூடியவனுமாய் இருக்க வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த பொறுமையை நிதானத்துக்கு கூட ஜனங்கள் என்ன பண்ணிடுவார்கள்? கெடுத்து போட்டு விடுவார்கள். ஆனாலும் தேவ சமூகத்துக்குள்ளாய் அதை காத்துக்கொள்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அவனா அவளா அப்படி என்று சொல்லி பேசுவார்கள். ஆனால் உண்மையாகவே இவன் துஷ்டந்தான், இவன் துன்மார்க்கன்தான், இவன் பொய்யன்தான், இவன் சண்டைக்காரன்தான், இவன் என்னது பழிக்காரன்தான் அப்படின்னு சொல்லி தெரிந்த ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் கணக்கில் வைத்து அவனுடைய செங்கோலை, அவனுடைய ஆட்சியை கர்த்தர் முறித்து போடுவார். துன்மார்க்கனுடைய காரியம் ஒரு நாளும் ஜெயிக்காது. துன்மார்க்கன் என்ன பண்ணுவான்? ஜனங்களை அடித்து என்ன பண்ணுவான்? அதை சின்னாபின்னமாக ஆக்கி அவர்களை வேதனைப்படுத்துவான். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் குடும்பத்தில் கூட அப்படிப்பட்ட காரியம் இருக்கலாம். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் உனக்கு விரோதமாக இப்படிப்பட்ட துன்மார்க்கன் எழும்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உன் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கலாம், அல்லது உன்னுடைய வேலைக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கலாம். எல்லா விதத்திலும், எந்த விதத்திலும் என் அன்பு தேவ பிள்ளையை, எவர்கள் எப்படி எழும்பினாலும் சரி, அவர்கள் துன்மார்க்கர்களாக இருப்பார்களால் அவர்களை முறித்து போடுவார். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் முறித்து போடுவார். உனக்கு விரோதமாக செய்யப்படுகிற மாந்திரிக செய்வன கட்டுகளை முறித்து போடுவார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கிற எல்லா பொல்லாத காரியங்களை முறித்து போடுவார். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள். தேவனாகிய கர்த்தர் துன்மார்க்கனை இந்த பூமியில வைக்கவே மாட்டார். துன்மார்க்கனை இந்த பூமியிலே வைக்கவே மாட்டார். துன்மார்க்கன் சபையிலே நிலை நிற்பதில்லை, அவன் பதரை போல பறந்து போயிடுவான் என்று சொல்லப்படுகிறது. துன்மார்க்கன் சபைக்குள்ள வர முடியாது, நிலை நிற்க முடியாது. வந்தாலும் ஓடிடுவான் சபையை விட்டு. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உலகத்திலும் அப்படிதான்.
அப்படிதான் உலகத்திலும் அவனை கர்த்தர் முறித்து போடுவார். பயப்படாதிருங்கள். அந்த துன்மார்க்கனுக்கு பயப்படாதிருங்கள். துன்மார்க்கனுடைய செயலை பார்த்து அஞ்சாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் ஒரு நாளில் கணக்கு வைத்திருக்கிறார். அந்த கணக்கை மொத்தமாக தீர்ப்பார், மொத்தமாக தீர்ப்பார். அவர் சந்ததியை தீர்ப்பார், சந்ததியை தீர்ப்பார். ஆகாப்பும் ஆகாப்பினுடைய மனைவியும் தான் என் அன்பு தேவ பிள்ளையே கிறிஸ்துவுக்கு கர்த்தருக்கு விரோதமாக நடந்தார்கள். மற்றவனுடைய காரியத்தை அபகரித்தார்கள். ஆனால் சந்ததியே கர்த்தர் முறித்து போட்டார். இன்றைக்கு உன் வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புகிற துன்மார்க்கனுடைய சந்ததியை கர்த்தர் முறித்து போடுவார். பயப்படாதிருங்கள். அவர்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து நடத்துவார். சந்தோஷமா இருங்க, விசுவாசமா இருங்க. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களுக்கு விரோதமாய் காணப்பட்ட துன்மார்க்கனுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து முறித்து போட்டு சங்கரித்து போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். சபைக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாய், என்னுடைய ஆண்டவரை எதிர்காலத்துக்கு விரோதமாய் எழும்பின அத்தனை துன்மார்க்கனுடைய கிரியைகளை ஆண்டவரை ஆட்சியை கர்த்தர் முறித்ததற்காக, ஆளுகையை முறித்து போட்டதற்காக நன்றி செலுத்த நான் செபிக்கிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற துன்மார்க்கருடைய கிரியைகளை அழிப்பீராக. பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஒவ்வொரு ஊழியர்களுக்காய், சபை மக்களுக்காய், சபை ஊழியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு ஊழியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இதுக்கு விரோதமாக எழும்புகிற துன்மார்க்கனுடைய கொம்பை கர்த்தர் முறித்து ஆண்டவரே அவனுடைய செங்கோலை கர்த்தர் அழித்து போடும்படியாக ஜெபிக்கிறேன். அழித்து போட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம், இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.